சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் திருமகள், மருத்துவரையா கண்டெடுத்த மருமகள், தர்மபுரியின் மண்ணினுடைய மைந்தராக வந்து கொண்டிருக்கிறார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மாம்பழ சின்னத்தில வாக்களித்தால் தான் இந்த அதியமானின் கோட்டை உங்களுடைய குரல் எல்லாம் செங்கோட்டையிலே எதிரொலிக்கும் என்று உங்களுக்கான பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டுமாயினால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்ன சின்னம் தான் மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், சின்னம், மாம்பழ சின்னம், முதியோர்களின் சின்னம் இதிலே போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பழைய தருமபுரி பழைய தருமபுரி பஞ்சாயத்தில் இருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை, மக்களுக்கு அடிப்படையான தேவையான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல மற்ற இரண்டு கட்சிகளுக்கு, திமுகவுக்கு அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுக்கும் பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அந்த அந்த இரண்டு கட்சிகளுக்கு நீங்க வாக்களித்தால் அது குப்பையில போய் சேருவது போல் ஆகிவிடும். ஏனென்று சொன்னால் இது பிரதமருக்கான தேர்தல், பிரதமரை தேர்வு பண்ற தேர்தல். இன்றைக்கு பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் இரண்டு கட்சிகள் களம் காணுகின்றன. போன முறை முப்பத்தி எட்டு எம்பிகளை டெல்லிக்கு அனுப்பிச்ச தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு திட்டத்தை கொண்டு வரவில்லை. அதே போல இவர்களுக்கு திமுக அண்ணா திமுக சார்ந்தவர்களுக்கு நம்ம வாக்களித்தால் அந்த வாக்குகள் எல்லாம் வேஸ்டாக போய்விடும். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். அவர்களுக்கு தான் நீங்க அனைவருமே வாக்களிக்க வேண்டும். பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற சின்னமான, ஆதரவு பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் நீங்க அனைவரும் வாக்களிக்க வேண்டும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நம் தர்மபுரி பாராளுமன்றம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நல்ல திட்டங்களை, மக்களுக்கு அடிப்படையான திட்டங்களை இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துள்ளார்கள். அனைத்து வீடுகளுக்கும் ஜல்ஜீவன் பைப் போட்டு கொடுத்துக்கிறாங்க. குடிதண்ணீருக்காக அனைத்து வீட்டுக்கும் பைப் போட்டு கொடுத்துக்கிறாங்க. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரேஷன் பொருட்கள் கொரோனா காலத்திலிருந்து ரேஷன் பொருட்கள் கொடுக்கவே மத்திய அரசாங்கம் தான், மாநில அரசு அதெல்லாம் நிறுத்திவிட்டார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு சிறப்பாக ஊழல் இல்லாத ஒரு நல்லாட்சி மத்தியில் நடந்து கொண்டு இருக்குது என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தான். இந்த எதிர்க்கட்சியான திமுக, அண்ணா திமுக அவர்களுடைய ஊழல்கள் எல்லாம் வெளியே கொண்டு வந்தவர் மாநில தலைவர் அண்ணாமலை. அதனால சகோதர சகோதரிகளே, அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.